வணக்கம். Thaiveedu, ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. எனது நீலச் சட்டை. எழுதியவர் நிரேஷ் ரட்ணம். வாசிப்பவர் மேரி கியூறி பால். மாணவர்களுக்கான மலிவு விலையில் துணிகளின் மாளிகை ஹெச் என் எம்மில் யாழினி தன் விரல்களை மென்மையான துணியினுள் சறுக்கி உணர்ந்தாள். புது பருத்தியின் வாசம் காற்றில் உலாவி அவளை இழுக்கும் சூழல். துடிப்பான குங்குமச் சிவப்பு முதல் அமைதியான கடல் நீலம் வரை பல்வேறு வண்ணங்கள் அவளை சுற்றி சுழன்றது. அதனுள் ஒரு இளம் டேனிஷ் விற்பனையாளர் அவளை அணுகினார். வணக்கம், உதவி ஏதாவது வேணுமா? என் பாய் ஃப்ரெண்டுக்கு ஒரு ஸ்டைலான சட்டை பார்க்கிறேன், ரொம்ப பளிச்சுன்னு வேணாம் என்று யாழினி பதிலளித்தாள். இதை பாருங்கள், இது செக்கட் ஷர்ட், கம்பீரமாக தனித்து காட்டும் என்று சொல்லிவிட்டு யாழினியிடம் காட்டிச் சென்றார். அவள் அந்த துணியின் இழை நயத்தை தொட்டுணர்ந்து கேட்டாள். ஹம், எனக்கு நிச்சயமா சொல்ல தெரியல, இதுல நீல கலர் இருக்கா? அவர், எங்களிடம் மிக மென்மையான துணியில் பிரீமியம் சட்டை உள்ளது, சற்று விலை உயர்ந்தது, ஆனால் மிக தரமானது. அந்த நிறத்தை பார்த்த உடனே பிடித்து போக அவள் விரல்கள் அந்த மென்மையில் தவள பதிலளித்தாள். அவனுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி, நான் இதை எடுக்கிறேன் என்று அவள் சொல்ல அவர் குறிப்பிட்டார், இந்த பிரீமியம் சட்டையுடன் கூடுதலாக பத்து டாலருக்கு தொப்பி வாங்கலாம். இது வழக்கமாக முப்பது டாலர். பத்து டாலர் மட்டும்தானா? நான் அந்த கருப்பு எடுக்கிறேன் என்று அவள் பதிலளித்தாள். சிறந்த தேர்வு என்று அவள் வாங்கியதை பரிசாகச் சுற்றி அவருக்கு கண்டிப்பாக இது மிக பிடிக்கும் என்று விற்பனையாளர் ஒப்பந்தத்தை முடித்தார். உந்து விற்பனை மற்றும் கூடுதல் விற்பனை. யாழினியைப் போலவே நாம் அனைவரும் ஒரு தடவையாவது இந்த காட்சியை எதிர்கொண்டிருப்போம். எதையாவது வாங்க வேண்டும் என்று ஒரு கடைக்குள் நுழைந்திருப்போம். பிறகு அதிக விலையில் மேம்படுத்தப்பட்ட பதிப்பை வாங்க நம்மை நாமே அறியாமல் வற்புறுத்தப்பட்டிருப்போம். கூடுதலாக தள்ளுபடி விலையில் தொடர்புடைய தயாரிப்பை வாங்க நாம் தூண்டப்பட்டிருப்போம். இது ஒரு வழக்கமான அங்காடி உலாவல் அனுபவமாக தோன்றலாம். ஆனால் இதற்கு பின்னால் உள்ள உளவியல் விற்பனை நுட்பம் என்ன? இதை உந்து விற்பனை அப்செல் மற்றும் கூடுதல் விற்பனை கிராஸ் செல் என்று நாங்கள் அழைப்போம். உந்து விற்பனை என்பது ஒரு விற்பனையாளர் வாடிக்கையாளரை அவர்கள் விரும்பும் பொருளிலிருந்து விலை உயர்ந்த பொருளையோ அல்லது மேம்படுத்தப்பட்ட பொருளையோ ஊக்குவித்து வாங்க வைப்பதாகும். கூடுதல் விற்பனை என்பது ஒரு விற்பனையாளர் வாடிக்கையாளரை அவர்கள் வாங்கும் பொருளுடன் கூடுதல் நிரப்பு பொருட்களையோ அல்லது சேவைகளையோ ஊக்குவித்து வாங்க வைப்பதாகும். இவை விற்பனையியலில் அடிக்கடி பயன்படுத்தப்படும் உத்திகள். முக்கியமாக இணைய வணிக தளத்தில் பயனர் வடிவமைப்பில் அவை பெரிதும் பங்களிக்கின்றன. டெஸ்லா.
டெஸ்லா இணையதளம் மூலம் நீங்கள் எப்போதாவது கார் வாங்கியிருக்கிறீர்களா? முதலில் டெஸ்லா ஒரு அடிப்படை வசதியை வழங்கும். பிறகு அடுத்தடுத்த பக்கங்கள் செல்லும் போது பல்வேறு கார் அம்சங்களை மேம்படுத்தி வாங்க நம்மை உந்தும். வாங்குபவர்கள் தங்கள் கார் கட்டமைப்பில் உள்ள சக்கரங்கள், தானியக்க பொறிமுறை ஆட்டோ பைலட் அம்சம் போன்ற அனைத்தையும் தனித்தனியாக கூடுதல் விலையில் சேர்த்து கொள்ளலாம். இணைய வணிக தளங்களில் இணைய வணிக தள உலகில் உங்களுக்கு பிடித்திருக்கும், உங்களுக்கு இது பிடித்திருந்தால் நீங்கள் இதை விரும்புவீர்கள். பார்வை அல்லது அலங்காரத்தை நிறைவு செய்ய இவற்றை வாங்கிய வாடிக்கையாளர்கள் இதையும் வாங்கியுள்ளனர். இவற்றையும் உங்கள் ஆர்டரில் சேர்க்கவும். உங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்டது, நீங்கள் ஆர்வமாக இருக்கலாம் போன்ற வாக்கியங்களை பார்த்திருப்பீர்கள். இவை கூடுதல் விற்பனை உத்திகளே. துணிகள் வாங்குதல். நீங்கள் இணைய வணிக தளத்தில் சென்று அடிப்படை பொருளை வாங்கியுள்ளீர்களா? அங்கு ஒரு சட்டையை பார்வையிடும் போது மேலே குறிப்பிட்ட சொற்றொடர்கள் மூலம் கூடுதல் விற்பனை யுக்தியை பயன்படுத்தி மேலும் வாங்க ஊக்குவிப்பார்கள். நீங்கள் சட்டையை பார்க்கும்போது கால் சட்டை, காலணிகள், அணிகலன்கள், கழுத்துப்பட்டைகள் என அடிக்கடி ஒன்றாக வாங்கும் பொருட்களை காண்பிப்பதும் கூடுதல் விற்பனையே. இது உங்களை கூடுதல் பொருட்களை ஆராய ஊக்குவிக்கும் நோக்கத்தை கொண்டது. பயண முன்பதிவு. நீங்கள் விமானத்தை இணையதளத்தில் முன்பதிவு செய்யும் போது உந்து விற்பனை உத்தியை காண்பீர்கள். இது உங்களுக்கு பிரீமியம் இருக்கையோ, முன்னுரிமை போர்டிங்கையோ, அதிகரித்த சாமான்கள் கொடுப்பனவுகள் போன்ற கூடுதல் சேவைகளையோ வழங்கும். அதே நேரத்தில் கார் வாடகை, பயண காப்பீடு, உள்ளூர் சுற்றுலா பேக்கேஜ்கள் போன்ற நிரப்பு சேவைகளையும் பரிந்துரைக்கும். இதுவே கூடுதல் விற்பனை. நீங்கள் எல்லா இடங்களிலும் உந்து விற்பனை மற்றும் கூடுதல் விற்பனை யுக்திகளை அடிக்கடி சந்தித்திருப்பீர்கள். ஆனால் மீண்டும் மீண்டும் இந்த தந்திரங்களுக்குள் நீங்கள் ஏன் விழுகிறீர்கள் என்று எப்போதாவது நினைத்திருக்கிறீர்களா? ஒரு நல்ல ஒப்பந்தத்தை பெறுவது நன்றாக இருக்கும். உங்களுக்கு தேவையான விடயங்களில் பணத்தை சேமிக்கும் போது அது ஒரு வெற்றியைப் போல் உணர்வீர்கள். இது சேமிப்பை பற்றியது மட்டுமல்ல, இது உங்கள் மூளையின் மகிழ்ச்சியான பகுதியை தூண்டிவிடும், அதாவது டோபமைன். யாருக்கு தான் அதிக பணம் வைத்திருக்க விருப்பமில்லை? வாங்கும் தருணம் முக்கியமானது. நீங்கள் வாங்கும்போது கூடுதல் பொருட்களை வாங்குவதற்கான பரிந்துரைகள் எப்படி வெளிவருகின்றன என்பதை எப்போதாவது கவனித்தீர்களா? அது தற்செயல் நிகழ்வு அல்ல. நீங்கள் ஏற்கனவே இணையதளத்தில் உள்ள பொருட்களை பார்த்து உங்கள் இணையதள கூடையில் பொருட்களை வைத்திருக்கும் போது இது தென்படும். ஏற்கனவே பொருட்கள் வாங்குவதற்கு தயாராக இருக்கும் பொழுது மேலும் பொருட்களை வாங்குவதில் நீங்கள் தயக்கம் காட்ட மாட்டீர்கள். ஏனெனில் இதுவே தகுந்த சமயம்.
செக்மெண்ட் சர்வே நடந்த செய்த ஆய்வில் ஒரு பொருளை வாங்கச் செல்லும் தருணத்தில் பரிந்துரைக்கப்பட்ட பொருளையும் வாங்குகிறார்கள் என்று பலர் கூறியுள்ளனர். தவற விட்டு விடுவோமோ என்ற பயம், fear of missing out, F O M O. ஒரு சிறப்பு சலுகையை நீங்கள் ஏற்காவிடில் ஏதோ பெரிதாக ஒன்றை இழப்பதாக உணர்ந்திருக்கிறீர்களா? அதைத்தான் F O M O, அதாவது ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் என்று கூறுவார்கள். இப்போது இது கிடைக்கவில்லை என்றால் பின்னர் வருத்தப்படுவேன் என நிறுவனங்கள் உங்களை சிந்திக்க வைக்க பயன்படுத்தும் யுக்திகளில் சில உந்து விற்பனை மற்றும் கூடுதல் விற்பனை. பல நிறுவனங்கள் தங்களின் இணைய வணிக தளத்திலோ செயலியிலோ உந்து விற்பனை, அதிக விலை அல்லது மேம்படுத்தப்பட்ட தயாரிப்புகளை பரிந்துரைப்பது மற்றும் கூடுதல் விற்பனை, நிரப்பு பொருட்களை பரிந்துரைப்பது யுக்திகளை புத்திசாலித்தனமாக ஒருங்கிணைத்துள்ளன. பல நிறுவனங்கள் இதை ஒரு சூழ்ச்சி தந்திரமாக பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். எனவே இணைய அங்காடியில் உலாத்தும் போது கவனமாக இருப்பது அவசியம். எனது நீலச்சட்டை கதையில் உந்து விற்பனை மற்றும் கூடுதல் விற்பனை எவ்வாறு செயல்பட்டது என்பதை இப்போது நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நன்றி.